ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர் ரூல்.
கப்பல்
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
one day vlog தான் நம்ம பார்க்க போகிறோம் நம்மளோட சேனலில். ஸோ நம்ம
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் one day vlog போடுறோம். எங்கேருந்து one day vlog போட போகிறோம் அப்படின்னா,
குடிக்கரம்பை, அதாவது என்னோட நாத்தனார் கொடிக்கரம்பை தானே, குடிக்கரம்பை இல்லை,
குடிக்கரம்பை இல்லடி. கொடிக்கரம்பை. எங்கன்னா மஞ்சு வீட்டில் தான் நீங்கள் one day vlog எடுக்கிறோம், மாற்றி சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் எங்களுடைய one day vlog கேட்டு எங்களால் போடவே முடியல.
கொடிக்கரம்பை தான்.
இன்றைக்கி கண்டிப்பாக போடுறோம். இதில் ரொம்ப அதிகமாக வந்து தர்சனியும் வயசு வந்து ஒரு 2 மணி நேரம் காட்டுறோம்.
வயசு
அதுக்கப்புறம் அவ ஸ்கூல் போவா. அது போகிற வரைக்கும் என்னென்னலாம் பண்ணுறான் மட்டும் பாருங்க தர்சனு. சரி, நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். காலைல தர்ஷன் எழுந்திரிச்சிட்டான். எழுந்திரிச்சதும் அக்கா பாப்பாவை கூட்டிட்டு விளையாடணும். அவள் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பா வயசு. அவள்கிட்ட இருந்து எப்படி அவளை தப்பிச்சு அவளை ஸ்கூலுக்கு அனுப்புறதான் இன்னைக்குள்ள டாஸ்க் நமக்கு. நேற்று அந்த டாஸ்க்கு வந்து முடிச்சாச்சு.
நேற்று ஒரு டாஸ்க் இருந்துச்சு, சமாளிச்சாச்சு. இன்றைக்கி என்ன பண்ணுறான்னு தெரில.
இன்னைக்கு அந்த டாஸ்க்கை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும்.
இப்போ என்ன பண்ணுறான் மட்டும் பாருங்கள்.
கையை காணோம்,
ஸோ அக்கா வந்து கிளம்பிட்டு இருக்காங்க ஸ்கூலுக்கு. என்ன வயசு? எங்கே போகிறேன்? ஸ்கூலுக்கு போகல, ஊசி போட போகிறேன்னு சொல்லு. ஊசி போட போகிறாம்மா தர்ஷா. ஊசி தான் போட போகிறா, சரியா?
காலர் பட்டன் போட்டு விடுவீங்க.
தர்ஷா, அக்கா என்ன பண்ணுறாங்க? அக்காவுக்கு என்ன பண்ணுறாங்க? அக்காவுக்கு என்ன பண்ணுறாங்க? மேக்கப் பண்ணுறாங்களா? அம்மா பண்ணுதா? சரி, 12 12 உனக்கு பண்ணுவான். காலையில் 8:30 மணியா. காலையில் இவளை கிளப்புறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும் மஞ்சுக்கு.
இன்னைக்கு வந்து 8:45 ஆயிடுச்சு.
ஆமாம், வேலன் வந்து தூங்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், வேலையும் தூங்க வச்சுட்டு பாவம் எப்படிதான் அடுத்து 2 பேரை ஸ்கூலுக்கு அனுப்பணும். இவ கொஞ்சம் வளர்ந்துருவா, அதனால பிரச்சனை இல்லை.
இவ தம்பியை பார்த்துப்பா. என்ன வயசு?
ஆமாம்,
ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கா. ஒருத்தன் என்னென்னலாம் பண்ணுறேன்.
சாயங்காலம் வரும்போது ஆனால் அந்த லப்பர் பேண்ட் லூஸ் ஆயிடுச்சு.
என்னப்பா என்னடா வேணும் தர்ஷா?
இப்போ கையை எடுத்துட்டு வரேன்.
உனக்கு என்னடா வேணும்? நீ ஸ்கூல் போறியா? அக்கா கூட போன. அக்கா போடாங்கிறியா? என்ன? ஆ, அப்பாக்கு அவா கூட, அப்பாக்கு அவா கூட ஃபோட்டோ எடுக்கிறேன். ஃபோட்டோ இன்னைக்கு சப்பாத்தியா?
ஷக்பத்தி.
சரி, ஓகே. ரெண்டு பேரும் எப்படிங்க வாருங்க. அவனுக்கு கூட வயசு ஒன்று கூட அவனுக்கு.
தர்ஷா, நான் வயசை கூட்டிகிட்டு போட்டா? டேய் தர்ஷா, டேய் தர்ஷா, எங்கே போகிற? வயசை கூப்பிடுப்பா, ஆள் வந்துருச்சு. கண்டுக்கவே மாட்டேன் இப்போ. இவன் ரெண்டு எங்கே போகிற வயசு? நீ ஊசி போட போகிற. Very good. போகிறது நான் இங்கே வேறு வண்டியில். தர்ஷா, அக்கா எங்கடா? டேய் அக்காவை காணோம். ஏ விட மாட்டுக்கு நான் வயசு அந்த அப்பா ரெண்டு நேற்று ஸ்கூல் போயிட்டா. நேற்று சமாளித்து அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணி கூப்பிட்டு போய் சமாளிச்சிட்டேன். இன்றைக்கி அழுதுகிட்டே இருக்கான். அவள் ஸ்கூலுக்கு போகிறான்னு தெரியுது அவனுக்கு. ட்ரெஸ்ஸை கூட போட விடலை. அக்கா வா வா. தர்ஷா வண்டியில் ஏறக்கூடாது, இங்கே வாங்க, விழுந்துரும் வண்டி. தர்ஷா பள்ளி இருக்குடாடி, பள்ளியை பாரு, பள்ளியை பாரு தர்ஷா, வண்டியில் பள்ளி இருக்கு பாரு, பள்ளி இருக்கு பாரு, வந்துரு இங்கே வா, பள்ளி இருக்கு குடியா. தச்சுக்குட்டி பள்ளி இருக்கு, வந்துரு. இந்த
அக்காவுக்கு பாய் சொல்லு, பாய் சொல்லு.
சொல்ல மாட்டானே.
சொல்ல மாட்டானே.
தர்ஷா பாய் சொல்லு அக்காக்கு, பாய் சொல்கிறா, அக்காட்ட சொல்லு பாய்னு.
சண்டை. ஸ்கூல் போயிட்டு அக்கா சொல்லு.
இல்லை நீ தர்சனு ஸ்கூல் போகிறான். தர்ஷா ஸ்கூல் போகிறதானே? டேய் கண்டுக்கவே மாட்டேன் இப்போ.
முதல்ல ஆமான்னு சொன்னா
தர்ஷா ஸ்கூல் போகிறியா? அப்படி
வாய்ப்பில்லை ராஜா.
ஸ்கூல் கூட்டு போறியா அவனை? கூட்டு போறியா? சரி. டேய் தர்ஷா ஸ்கூல் போறியா? டேய் தர்ஷா இங்கே போடுறா, ஸ்கூல் போறியா என்ன? ஸ்கூல் போறியா? அக்காவோட ஸ்கூல் போறியா இல்லையா? போடா, போய் அவங்க ஒப்பனை கெஞ்ச விட்டுக்கிட்டே இரு நீ. மொழி என்ன பண்ணுறீங்க?
போடாதே. சண்டை.
இன்னொரு 8 மாதத்தில் இந்த மாதிரி குக்கிங் வீடியோ.
8 மாதம் இல்லைன்னு ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரம் இழுக்க சொல்லியிருக்கு. எதுக்கெல்லாம் வீடு கட்ட என்ன போர் போட்டு முடிச்சாச்சு. நிறைய பேர் தண்ணி வந்ததை பற்றி கேட்டாங்க, எப்படி வந்துச்சு?
தண்ணி நல்லா வந்துச்சு. நேற்று போனாலும் வீடியோ எடுக்க மறந்துட்டான்.
வீடியோ எடு, சரியான ஹைட்டில் போச்சு.
மாமா இன்ஸ்டா ஐடியில் போட்டிருந்தாங்க பாதி கொஞ்சம் வந்ததை தண்ணி. நாங்களே அதை தான் பார்த்தோம். அத்தை சொன்னாங்க வீடியோ போட்டு.
நான் போய் செல்லு எடுத்துகிட்டு போகல, OnePlus எடுத்துகிட்டு போயிருந்தால் வீடியோ எடுத்துருப்பேன், எடுத்துகிட்டு போகலையா. அதனால் நான் போனேன், ஆஃப் பண்ணிட்டாங்க 10 நிமிஷத்துலேயே. தண்ணியை பார்த்துட்டு தண்ணி தெளிவாக வருதான்னு பார்த்துட்டு கிட்டத்தட்ட 490 அடி, மொத்தம் 500 அடி போட்டிருக்காங்க.
500 அடி.
10 வந்து அந்த தண்ணி இதெல்லாம் எடுத்தும் போது மண் சரிஞ்சிருச்சான் கீழே. ஒரு பைப் மட்டும் மிச்சப்பட்டுருச்சு, அந்த போர் பைப்பும்பாங்களே.
மொத்தம் 490 அடியில் இருக்குது. நல்லா தண்ணி 200 அடியிலே வந்துடும் இங்கிட்டலாம்.
தண்ணி வந்துருச்சு.
அது எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறது நல்லதான்.
ம்.
நாளைக்கு தண்ணி கீழே இறங்கினாலும் அதனால் போட்டுருக்கு.
தண்ணி இறங்கிருச்சுன்னா நல்லதுதான். நம்ம காலத்துல இறங்காதாலும் தர்சன் காலத்துல வந்து 100 அடி கீழே போயிருச்சுன்னா நம்ம 500 அடி போட்டிருக்கோம்ல, அதனால கொஞ்சம் இதுதான் நமக்கு.
போர் முடிஞ்சிருச்சு போகாது. அதனால் அப்படி போட்டிருக்காங்க பிளான் பண்ணி. அப்புறம் வந்து வீடு கட்ட எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.
நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம்.
ஆமாம், ஒரு 15 நாளைக்கு இங்கே தான். அடுத்தடுத்த ஃபங்க்ஷன், ஒரு ஃபங்க்ஷன் வர மாதிரி இருக்குது, பார்த்துட்டு சொல்கிறோம் எப்படின்னு.
ஆமாம், பார்க்கலாம்.
அதை பார்த்துட்டு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து வீடு அப்டேட்டு தான் நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கு பிளான் கன்ஃபியூஷனாக இருக்குது.
பிளான் இன்னும் கொஞ்சம் பிளான் வந்து எல்லாம் பேசியாச்சு, மாமா எல்லாம் பேசிட்டாங்க. இருந்தாலும் ஃபைனல் பண்ணிட்டோம்னா முடிஞ்சுது.
இருந்தாலும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன உருட்டிக்கிட்டு இருக்கீங்க? உருட்டு உருட்டு நல்லா உருட்டுற.
சப்பாத்தி அவங்க மஞ்செல்லாம் பெனஞ்சு வச்சுட்டாங்க.
சரி,
வயசுக்கு 2 சப்பாத்தி, ஒரு சப்பாத்தி 2 சப்பாத்தி போட்டுட்டாங்க.
ஓகே,
நமக்கு மட்டும் உருட்டி வைக்கிறோம்.
உருட்டி வைங்க.
ஆமாம்,
நாங்கள் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரோம், பல்லு விளக்கிட்டு வரோம்.
சூடாக சாப்பிட்டுக்கலாம்ல நம்ம.
இது காலையில் நடக்கிற விஷயம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறையா பேர் கேட்பீங்க, இங்கே எப்போங்க வீடியோ எடுப்பீங்க, ஒன் டே விளாக்கு எடுத்து போடுங்க அப்படின்னீங்க. இன்றைக்கி வந்து மஞ்சு வீட்டில் மொத மொத நம்ம ஒன் டே விளாக் எடுத்து போடுறோம் இன்றைக்கி. கரெக்டாக சமைக்கட்டும் அருள்மொழி.
ஆமாம், நான் சமைக்கலை, உருட்டுறேன்.
சொல்லு, சமைக்க ஆரம்பிச்சுன்னா ஊருக்கே மணக்குன்னு சொல்லு.
உண்மைதான்.
உண்மையா?
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா கொடிக்கரம்பே மஞ்சு வீட்டு வாசல்ல நிற்கும்.
நேற்று நைட்டு வீட்டில் தான் இருந்தாங்க நிறையா பேர். நேற்று பிள்ளையாருக்கு இது போட்ட சாப்பாடு போட்டாங்க. அதனால் நிறையா பேர் வீட்டில் வந்து சாப்பிட்டாங்க வெளியில்.
நைட்டு வந்து வெஜிடபிள் பிரியாணி போட்டாங்க.
இன்றைக்கி நைட்டு அது எடுக்க முடியுமான்னு தெரில, ஏன்னா இங்கே நெட்டு இல்லாதனால அதுக்குள்ளே வீடியோ போட்டுருவோம்.
நான் அதுக்குள்ள வீடியோ போடுறோம்.
கீரமங்கலம் போயிடுவோம் அதுக்குள்ளேயும். சரிங்களா? சரி, நான் போயிட்டு பல்லு விளக்கிட்டு வரேன். பூரியா சப்பாத்தியா? சப்பாத்தி.
சப்பாத்தி உனக்கு பூரி வேணுமா?
சரி, ஓகே. பூரி வேணாம்.
சப்பாத்தியே சாப்பிட்டு போனா நல்லா இருக்கும்.
ஓகே.
பாய் வயசு
ம். பாய்.
மாவு வாங்கிக்கிங்கள, என் வாயில் வச்சுக்கிட்டே போகிறான்.
ஆ.
ஒரு வேலையாக வயசை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அப்பா வர சொல்லி அப்பா வயசோடு அனுப்பி விட்டுட்டு இவனை நான் ஒரு பைக்கில் கூட்டிகிட்டு ஒரு ரவுண்டு எங்கள் அவங்க பின்னாடியே போயிட்டு அப்படியே மலிப்பி அம்மா அப்பா வந்து ரைட் சைடில் போயிட்டாங்க. நான் லெஃப்ட் சைடு நேராக கடைக்கு போய் அவனை சமாளித்து, ஐயோ இப்போ தான் வீட்டுக்கே வந்தேன். ஒரு மணி நேரம் கத்திட்டு கிடந்தான். வீட்டுக்கு வந்தோடனே இப்போ டேப் பார்த்துட்டு பால் குடிச்சிட்டா? ஆ குடிச்சிட்டா, ஓகே. பால் குடிச்சிட்டு இம்பா பார்த்துக்கிட்டு இருக்காரு செல்லில். அப்பாக்கு அப்பா கொடு. ஏ விட்றா, ஏ விட்றா. சேரா சேரா. தர்ஷா, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? தர்ஷா. உன் பேர் என்ன? தர்ஷா. சரிப்பா சரிப்பா சரி, படுத்துரு. படுத்து டிவி பார்க்குறியா? சரி, டிவி பாரு. சரி, இடையில கேட்டான் ஊசி போட போயிருக்கான்னு சொல்லி மழுப்பியாச்சு. வேறு வழி இல்லை. என்ன ஊசி போட போகிறேன் ஊசி போட போகிறேன்னு சொல்லி அவனை நம்ம ஓட்டி விட்டாச்சு. இப்போ வந்து சாப்பாடு வந்து சப்பாத்தி. சப்பாத்தி வந்து யார் சுடுறாங்க அப்படின்னா
உனது அருமை மனைவி சொல்லு.
என்னுடைய காதலி சப்பாத்தி சொல்கிறாங்க.
அப்புறம் அவன் மனைவி கேட்கணும்.
காலையில் இப்போ தான் கடைக்கு போயிட்டு கடையிலேருந்து இப்போ தான் வந்தோம். வந்துட்டு மேடம் வந்து சப்பாத்தி சுட்டுட்டு இருக்காங்க.
10 மணிக்கு சாப்பிடுறோம்.
நம்ம வந்து சாப்பிட போகிறது வந்து இந்த டைம் தான். ஏன்னா உன் மவனை பார்க்குறதுக்கு நான் வந்துட்டான் வந்துட்டான் தானே, சவுண்டு கேட்டுச்சு, வெளியில் போயிட்டான், சவுண்டு கேட்டுச்சு.
வெளியில் போகிறான், வெளியில் போகிறான்.
அதான் ஆள் இல்லைல்ல, சாப்பிட்டுட்டு பேசுவோம். தர்ஷனுக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு. மணி ஒரு 12 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை 11 தான் ஆகுது. தூக்கம் வந்துருச்சு, தூங்கிடுவான்னு நினைக்கிறேன். டேப்பை பார்த்துக்கிட்டு இருக்கான். காலையிலேருந்து பார்த்தா கொஞ்ச நேரம் அடி வாங்கினான், அழுதான், விளையாண்டான், ஓடிக்கிட்டு இருக்கு. மேடம் வந்து படுத்து கிடக்குறாங்க. இவர் வந்து இப்போ தூங்குவாருன்னு நினைக்கிறேன். மஞ்சு வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அது சமைக்கும் போது வீடியோ எடுக்கிறோம். உள்ளே வந்து சோறு ஒலை போட்டிருந்தாங்க, காய்கறி வெட்டியிருந்தாங்களா. ஸோ சமைக்கும் போது வீடியோ எடுப்போம்,
வெட்டியாச்சு, பாவக்காய் கிண்டியாச்சு,
பண்ணும் போது பார்க்கலாம்.
பண்ணியாச்சு எல்லாம்.
ரெடி ஆயிடுச்சு எல்லாமே, கிண்டிக்கிட்டு இருக்கா.
பாவக்காய் மட்டும் கிண்டிக்கிட்டு
சரி ஓகே பார்ப்போம். தர்சனம் தூங்க வச்சுட்டு அடுத்து பார்ப்போம் என்னென்னு. ஓகேவா? மஞ்சு வீட்டுக்கு வந்தால் வயசு இருந்தானா விளாண்டுக்கிட்டே இருப்பான், தூங்கவே மாட்டான்.
விளையாண்டுட்டே இருப்பான், எதுவுமே பார்க்க மாட்டான்.
நைட்டு தான் தூங்குவான். இப்போ வயசு இல்லாதனால பயப்புள்ள என்ன பண்ணிகிட்ருக்கு, செல்லு பார்த்துக்கிட்டு இருக்கா அமைதியாக. இது வெறும் பாட்டில் தான், எதுவும் நினைக்க வேணாம் எல்லோரும். அவன் இதை கொடுத்தா தான் செவனின்னு இருப்பான். அதனால தான் வெறும் பாட்டில், இது வேறு ஒன்றும் இல்லை.
ஸோ இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, சாப்பிட்டோம்.
இருமா,
சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து கேம் விளையாண்டுட்ருக்கோம் நானும் லட்சம். ஸோ நான் 100, லட்சுமி வந்து 70 பாயிண்ட்.
தம்பி தூங்கிட்டு இருக்கான். எங்கள் அம்மா இப்போ தான் கடையிலேருந்து வந்திருக்கு வீட்டுக்கு. வேலன் வந்து எந்திரிச்சிட்டாப்புல, அதனால் வேலன் வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
லட்சுமி இப்போ விளையாடணும். அடிச்சிட்டான், அடித்து துவம்சம் பண்ணிட்டான்.
சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம் எல்லோரும்.
சாப்பிட்டது எடுக்கல. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார், பாவக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், தயிர், வெள்ளை சோறு, கொஞ்சோண்டி உப்பு.
எஸ்,
இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நாங்கள் வச்சோம், அதனால் அதை சொல்கிறேன்.
உப்பு
இப்போ லட்சுமி வின் பண்ணிட்டான், போச்சு,
வேன்.
எரிச்சலாக வருது.
சரி ஓகே. தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான்.
ஸோ சாயங்காலம் வயசு வருவா.
இன்னும் இப்போ
வயசு வந்ததுக்கப்புறம் இவன் எப்படி இது பண்ணுறான்.
இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிருந்தான்? நொக்கா நொக்கான்னு எத்தனை நொக்கா போட்டுக்கிருந்தான்.
ஆமாம், ஃபுல்லாக காவியாக தேடிட்டு இருந்தான்.
அக்காவை தேடிக்கிட்டே இருந்தேன். இப்போ தான் தூங்க வச்சு பைக்கில் கூட்டு போய் தூங்க வச்சுட்டு வந்து படுத்து கிடக்குறான். சாயங்காலம் எந்திரிப்பான், வயசு வந்துடும். அதுக்கப்புறம் அவன் சேட்டையை ஆரம்பிச்சிடுவான். அடுத்து பாருங்கள், வயசு இப்போ தான் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்து அங்கே வீடியோ எடுக்க முடியல.
ஆரம்பிச்சிருவான்.
வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கா. தம்பி தூங்குறான், தயவு செஞ்சு தம்பியை எழுப்பிடாத, சரியா?
கீரமங்கலத்தில், சாரி கொடிக்கரமை கீரமங்கலத்தில் சரியான மழை, செம்மையாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு மழை.
வீட்டுக்கு வந்தாச்சு. பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரியும் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்ட்டு. கீரமங்கலம் வீட்டில் தான் இருக்கோம். எதுக்கு இருக்கோம், எதுக்கு வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு தான்.
நெட்டே இருக்காது கொடிக்கிற மேலே, அதனால் இங்கே வந்தாச்சு. இங்கே ரெண்டு பேரும் இங்கே விளாண்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
பார்த்துக்கிட்டு இருக்காங்க
ஸோ அதான் வீடியோ முடிச்சுக்கோ. நைட்டு வந்து சப்பாத்தி தான். ஆல்ரெடி காலைல அருள் உருட்டின உருட்டுக்கே இன்னும் இருக்குது. அது இனிமேல் நைட்டு உருட்டி விட்டு திருப்பி போட்டுடலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சி நினைக்கிறேன். நிறைய பேர் ஒன் டே விளாக் போடுங்க போடுங்க நீங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள்,
மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோ சந்திக்க முடியும். எளிய கப்பல்ஸ் லெக்சர்.
பாய்.